Special performance Gojan School of Business and Technology students கொடுக்குறாங்க. அவங்கள அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வண்டியில தொத்திட்டு வர்றது, பிரியாணி, கட்டிங், இதுக்கு மட்டும்தான் பிறந்தவங்கன்னு முடிவே பண்ணிட்டாங்க. ஆனா அந்த தலைமுறை அப்படி இல்லை. நாங்கெல்லாம் படிச்சவங்க. We know what we are doing. நாங்க நினைக்கிறதே வேற. எந்த ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்தாலும் அதோட ஆணிவேர்ல இருந்து ஆரம்பிக்கிறது தான் அழகு.
வெட்டி வீரத்தால வீணா சேர்ந்த கூட்டம், வெரசா ஆடு கொண்டா கண்ணா மூச்சி ஆட்டம், வேற மாறி வந்த வெட்டல பசங்க கூட்டம், டேடி தேடி சேர்த்ததில்ல தானா சேர்ந்த கூட்டம்.
தேடி சேர்த்ததில்ல தானா சேர்ந்த கூட்டம்.
இன்னைக்கு என்ன நாள்? தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் நாள், எலெக்ஷன் டே.
அதான் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வருமே.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பார்த்து ஓட்டு போடுங்க, தயவுசெய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க.
போலாம்.
ஓட்டர் ஐடியா
அடிக்கிற வெயில யாருன்னு வரிசையில் நின்று ஓட்டெல்லாம் போடுறது.
அரை மணி நேரம் கியூல நின்னு ஒரே ஒரு விரல் அழுத்தி உன் நாட்டுக்காக ஒரு ஓட்டு கூட போட முடியலன்னா இல்லனா நீ முதல்ல திருட.
உங்க ஒரு ஓட்டுனால என்ன மாற்றம் வந்துட போகுதுன்னு நினைக்கிறீங்க?
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான். எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே வருங்காலம் பேர் சொல்ல உரமாகுவான்.
உன் ரத்தம் என் ரத்தம் வேற இல்லை, உதிரத்தில் விதைத்தாயே அன்பின் சொல்லை. தலைவா தலைவா உயிர் நீ தலைவா.
ஓட்டுங்கிறது நம்மளோட உரிமை. இந்த முறை நம்ம மட்டும் இல்ல, எல்லாருமே ஓட்டு போட்டுறணும்.
ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு பத்து மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு மூணு வருஷம், ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
கண்ணை வித்து கனவு வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்ணை போல மேலானது நமது வாக்குரிமை. நம்ம வீட்டு குழந்தைகளின் எதிர்காலம் எங்க இருக்குன்னு தெரியுங்களா? தேர்தல் நாள்ல நம்ம விரல்ல வைக்கிற கருப்பு மயில இருக்கு. நமது வாக்குரிமையே நம்ம குழந்தைகளின் எதிர்காலம்.
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும். உயிர்களை இழந்தது போதும், உறவுகள் அழிந்தது போதும், அன்பே என்றும் தீர்வாகும். காலம் அது கண்முன் கண்ணீரை போல கரைந்தாலும், ஞாலம் அது ஞாயிறு மேலே நம்பிக்கை இழந்தாலும் நண்பா.
வண்டியில தொத்திட்டு வர்றது, பிரியாணி, கட்டிங், இதுக்கு.
நன்றி நன்றி Gojan School of Business and Technology மாணவிகளுக்கு. பல வழிகளில் வலியுறு வலியுறுத்துறோம் ஓட் போடுறதுனுடைய முக்கியத்துவத்தை. வந்த டயலாக்ஸ், என்ன படம், பாடல்கள் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அசம்பிளி எலெக்ஷனுக்காக ஒருத்தர் வருவாருன்னு ரெடி ஆயிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. ஆனா இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நீங்க ஓட் பண்ணிடணும், ஓகேவா? பார்லிமெண்ட் எலெக்ஷன் கம்மிங் நைன்டீன்த் நாளானைக்கு. So do vote it. Thank you, thank you so much for your performance.
அடுத்ததாக மற்றும் ஒரு special performance by Gojan School of Business and Technology. அந்த மாணவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
तेरी होके मर
ஹீரியே ஹீரியே
तेरी होके मरा जिंद जान करा, तेरी होके मरा जिंद जान करा।
ஹீரியே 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 ஹீரியே.
नींदा भी टुट टुट गईयां, चुन्नी मैं तारे रहीयां, सोचां विच तेरियां पईयां हाड़ियां।
ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਜਗਾਵੇ, ਯਾਦਾਂ ਨੂੰ ਜ਼ਿਕਰ ਤਰਾਵੇ, ਆਏ ਕਿਉਂ ਨਾ ਆਏ ਸੁਭਾਵੇ ਹਾਣੀਆਂ।
तेरी होके मरा जिंद जान करा, तेरी होके मरा जिंद जान करा।
ਹੀਰੀਏ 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 ਹੀਰੀਏ।
வரும்போதே தெரியணும் வர்ற சிங்கம் யாரு, ஊர் பார்த்து கொடுக்கணும் உனக்கு ஒரு பேரு. ராஜாதி ராஜன பொடுசு அறியாதே, நான் செஞ்ச சம்பவம் தனி வரலாறு. கம்மிக்குள்ள என் வீடு, கட்டரு தான் என் மோடு, கிட்ட வந்தா நான் ரூட்டு, யாரா நீ என் ஈடு, உள்ள வந்தா நான் லீடு, உச்சக்கட்டம் என் சூட்டு, எட்ட புச்ச என் மூடு, சாவே என் சாப்பாடு. வந்த இடம் என் காடு, வந்த இடம் என் காடு, வந்த இடம் என் காடு, நீ தான் பலியாடு. மாமே பயமில்ல கண்ணோடு ஒதுங்கி விளையாடு.
போறப்போதும் ஒரு நொடிதான், இறப்பதும் ஒரு நொடிதான். சொல்லடி ஞான பொண்ணு, ரெண்டுக்கும் பாலம் எது?
கட்டுன பாலம் எது வாழ்ந்த பாலம் அது.
பாதையில முள் இருக்கும் குத்தினா கத்தாதே.
ஊரடிச்சு நின்னா கூட அதுவும் பத்தாது.
காத்தெல்லாம் காதலாகும், காலமே நின்னு ஓடும். ஓ பக்கமா நீயும் நானும் அப்பதான் வாழ தோணும். ஓ ஓ உன்னை பார்த்தா கண்ணு ஊறுதே, கண்டமாகுதே, புத்தி மாறியே சத்தம் போடுதே. ஓ நீ தொட்டு பேச கூச்சமாகுதே, மூச்சு வாங்குதே, காலு உன் வழி போகலாங்குதே. ஓ உள்ளார கையோட அவ பார்த்த பார்வை கையோட அவளோட போதும் தன்னாலே தள்ளி போய் உயிராடுதே. கையோட அவ பார்த்த பார்வை கையோட அவளோட போதும் தன்னாலே தள்ளி போய் உயிராடுதே.
రాజమండ్రి రాగమంజరి మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేస్తిరి. కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడితే నిద్రపోదు విండు రాత్రి.
సోకులాడి స్వప్న సుందరి నీ మడత సూపు మా పటేల మల్లె పందిరి. రచ్చరాజు గుండె ఊపిరి నీ వంక చూస్తే గుండెలోన డీరి డిరిడిరి. తూనీగా నడుములోన తూటా పెట్టి తుపాకీ పెంచినావి తింగరి చిట్టి మగజాతి నట్ట మడత పెట్టి.
ఆ కుర్చీని మడతపెట్టి, ఆ కుర్చీని మడతపెట్టి, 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 మడతపెట్టి.
நன்றி நன்றி Gojan School of Business and Technology மாணவர்களுக்கு இரண்டு மணி நேரம் காத்திருப்புக்கு பிறகு கூட இவ்வளோ எனர்ஜெட்டிக்கா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடிஞ்சதுன்னா நன்றி. Thank you so much.